சார், உச்சநீதிமன்றத்திற்கு துணை குடியரசுத் தலைவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. நான் குடியரசுத் தலைவருக்கே உத்தரவிடக்கூடிய அளவிற்கு உச்சநீதிமன்றம் என்ன சூப்பர் பவர் நாடாளுமன்றமா அப்படின்னு சொல்லி குடியரசு துணைத் தலைவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
உச்ச நீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்றம் ஆகியவை அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான அதிகாரம் படைத்த அமைப்புகள். பெரும்பான்மை என்கிற பெயரால் அரசமைப்பு சட்டத்திற்கே குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் நாடாளுமன்றத்தை ஆளும் கட்சியினர் பயன்படுத்துகிற போது ஜனநாயகத்தை பாதுகாப்பதும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதும் உச்சநீதிமன்றத்தின் பொறுப்பாக உள்ளது. ஆகவே இதனை ஏற்றுக்கொள்வது, உள்வாங்கிக் கொள்வதுதான் அரசமைப்பு சட்டத்திற்கு நாம் செலுத்துகிற உண்மையான மரியாதையாக இருக்க முடியும். குடியரசுத் தலைவர் உட்பட அனைவருமே அரசமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகவே அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று வருகிற போது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புணர்வு உள்ள கடமை உள்ள உச்சநீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை அனைத்து குடிமக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் சரியாக இருக்க முடியும். எனவே எல்லாவற்றுக்கும் மேலானவர் குடியரசுத் தலைவர், அரசமைப்பு சட்டத்திற்கும் மேலானவர் என்று பார்க்க முடியாது. உச்சநீதிமன்றத்திற்கு மேலானவர் குடியரசுத் தலைவர் என்று வாதிடலாம், ஆனால் அரசமைப்பு சட்டத்திற்கு மேலானவர் என்று சொல்ல முடியாது. எனவே அரசமைப்பு சட்டத்தையே சீர்குலைக்கிற முயற்சி நடக்கிற போது குடியரசுத் தலைவர் தலையீடு செய்திருந்தால் இப்படிப்பட்ட சட்டத்தை ஏற்க முடியாது, அதை அங்கீகரிக்க மாட்டேன் என்று அவர் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் இருந்திருந்தால் உச்சநீதிமன்றம் இதிலே தலையிட்டு இருக்காது, தலையிட வேண்டிய தேவை எழுந்திருக்காது, தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையும் உருவாகி இருக்காது. குடியரசுத் தலைவர் தன்னுடைய கடமையை செய்ய தவறியிருக்கிறார். ஆளும் கட்சியின் பெரும்பான்மை என்கிற அடிப்படையில் என்ன சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அதை அங்கீகரிப்பதை குடியரசுத் தலைவர் தன்னுடைய கடமையாக கருதினால் அரசமைப்பு சட்டம் கேலிக்கூத்தாகிவிடும். எனவே இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் தலையீடு சரியானதுதான் என்று துணை குடியரசுத் தலைவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.